சத்தியத்தை நாடுபவர்களுக்கு நான் தலை வணங்குகிறேன். நேற்று தொடக்கத்திலேயே உண்மை என்பது அது என்னவாக உள்ளதோ அதுவேதான் என்று சொன்னேன். நாம் உண்மையை கண்டுபிடிக்கவில்லை என்றால் அதை பற்றி அறிந்து கொள்ள நாம் பணிவுடனும் நேர்மையுடனும் இருக்க வேண்டும். ஏனென்றால் உண்மை நம்முடைய நன்மைக்காக, நம் நகரத்தின், நமது சமுதாயத்தின், நம் நாட்டின் மற்றும் முழு பிரபஞ்சத்தின் நன்மைக்காகத்தான் உள்ளது. நீங்கள் அனைவரும் பிறந்த இந்த காலம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மக்கள் தங்கள் சுய விழிப்புணர்வை பெற வேண்டிய நேரம் இது. இதுதான் பைபிளில் விவரிக்கப்பட்டுள்ள உயிர்த்தெழுதல் நேரம். இதுதான் முகமது சாஹிப் விவரித்த கியாமாவின் காலம், உயிர்த்தெழும் காலம் ஆகும். நள தமயந்தி கதை பற்றி உங்களுக்கு தெரியும். நளன் கலியை எதிர்கொண்ட ஒரு சிறப்பு நேரம் இது. அவர் கலி மீது மிகுந்த கோபத்தில் இருந்தார். நீங்கள் என் குடும்பத்தை அழித்து விட்டீர்கள், என் அமைதியை அழித்து விட்டீர்கள், மக்களை பிரம்மத்திற்குள் மாயைக்குள்ளாக்கினீர்கள், எனவே நான் உன்னை கொல்வதுதான் நல்லது என்று கலியிடம் கூறினார். நீங்கள் என்றும் இல்லாதபடி அழிக்கப்பட வேண்டும் என்று கலிக்கு சவால் விடுத்தார். பின்னர் கலி கூறினார், சரி, உங்களுக்கு என் மகாத்மியத்தை சொல்கிறேன். நான் ஏன் இங்கு இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். நான் உங்களை சமாதானப்படுத்திவிட்டால் நீங்கள் என்னை கொல்வதை நிறுத்தலாம். நான் அவ்வாறு செய்யாவிட்டால் நீங்கள் என்னை கொல்லலாம். எனவே அவர் சொன்னார், இன்று சத்தியத்தை தேடுகிறவர்கள், தங்கள் சுய விழிப்புணர்வை நாடுபவர்கள் மலை மற்றும் தனிமையை நாடிச் சென்று உலகெங்கும் மலைகளிலும் மற்றும் பள்ளத்தாக்குகளிலும் ஆத்ம சாட்சாத்காராவை, கடவுளை தேடும் இந்த மக்கள் அனைவரும் கலியுகத்தின் போது சாதாரண குடும்பஸ்தர்களாக பிறப்பார்கள். அங்கு பிரம்மம் இருக்கும், எந்த சந்தேகமும் இல்லை. மக்கள் சம்பிரமத்தில் இருப்பார்கள். அங்கு மாயை இருக்கும், குழப்பம் இருக்கும். அதனை நான் உருவாக்குவேன் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இந்த குழப்பத்தின் காரணமாக மட்டுமே இந்த எளிய குடும்பஸ்தர்கள் உண்மையை தேடுவார்கள். அதனாலேயே அந்த காலங்களில் அவர்கள் ஆத்ம சாட்சாத்காராவை பெறுவார்கள். அந்த காலங்களில் நம் சாஸ்திரங்களை பற்றி ஏராளமான தீர்க்கதரிசிகள் கூறியிருந்தனர். ஆனால் குறிப்பாக நாடி கிராந்தில் உள்ள பிருகுமுனி இந்த காலங்களை பற்றி விவரித்துள்ளார். இன்றைய காலத்துடன் நீங்கள் அவற்றை கணக்கிட்டால் இந்த நேரம் சரியாக இருக்கும். ராகவேந்திர சுவாமியின் மரணத்திற்கு பிறகு இது நடக்க வேண்டும். அதுதான் இப்போது நடக்கிறது. உங்களை பொறுத்தவரை ராகவேந்திர சுவாமி இந்த பகுதியில் இருந்தவர். அவர் நிறைய வேலைகளை செய்துள்ளார். இப்போது அவரது வேலையை செய்து முடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியம். ரமண மகரிஷியும் கூட இந்த பகுதியில் இருந்தவர்தான்.
அவர்களுக்கு அதனை எப்படி விளக்கிச் சொல்வது என்று தெரியவில்லை. எனவே அவர்கள் மௌன விரதத்திலேயே இருந்தனர். ஞானேஸ்வரரை போன்றவர்கள் இருபத்தி மூன்று வயதில் அற்புதமான விஷயங்களை கொண்ட அமிர்தா அனுபவி போன்ற ஒரு புத்தகம் எழுதியுள்ளார். அதுவே ஆன்மீகத்தின் கடைசி வார்த்தை என்று நினைக்கிறேன். இருபத்தி மூன்று வயதிற்குள் இவ்வளவு இளம் வயதில் அவர்கள் சமாதி அடைய வேண்டி இருந்தது. ஏனென்றால் யாரும் அவர்களை புரிந்து கொள்ள முயற்சிக்கவில்லை. அவ்வளவு சடங்குகள், அவ்வளவு நிபந்தனைகள், அதிகமாக படிப்பது ஆகியவற்றால் அவர்கள் என்ன பேசினார்கள் என்பதை யாரும் அறிய விரும்பவில்லை. எல்லோரும் எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று நினைத்தார்கள். அப்படித்தான் அவர்கள் ஒரு வகையான திருப்தியை கொண்டிருந்தார்கள். கபீரா கூறினார், கைஷே சம்ஜௌன் சப் ஜக் அந்தா. உலகம் முழுவதும் பார்வையுற்றுள்ள போது நான் எப்படி விளக்கிச் சொல்ல முடியும்? ஆனால் இதுதான் நமது பரிணாம வளர்ச்சியில் நாம் அடைய வேண்டியது. அதில்தான் நாம் குதிக்க வேண்டும். ஆத்மாவாக மாறுவது எப்படி என்று எல்லா வேதங்களிலும் சொல்லப்பட்டுள்ளது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் சொல்லப்பட்டுள்ளது. நீங்கள் தாவோவை எடுத்துக்கொண்டால், ஜென்னை எடுத்துக்கொண்டால், அவற்றிலும் நீங்கள் யூத அல்லது கிறிஸ்தவ தத்துவங்களிலும் அல்லது இஸ்லாமிய தத்துவங்களிலும் எல்லாவற்றிலுமே நீங்கள் உங்களின் சுயமாக மாற வேண்டும் என்றுதான் கூறப்பட்டுள்ளது. நீங்கள் உங்களின் சுய விழிப்புணர்வை பெற வேண்டும் என்று. நிச்சயமாக யாராவது அப்படி சொன்னார்கள் என்றால் மதத்தின் பொறுப்பாளர்கள் அல்லது அப்படிப்பட்ட விவகாரங்களை தங்களின் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர்கள், பணம் சம்பாதிப்பவர்கள் அல்லது அதன் மூலம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்பவர்கள், மதத்தை அதிகாரத்திற்காகவோ அல்லது பணத்திற்காகவோ பயன்படுத்துபவர்கள், அவர்கள் அதை விரும்ப மாட்டார்கள். எனவே அவர்கள் மதவெறியர்கள், இது கடவுள் நிந்தனை, அவர்களுக்கு சிறப்பான அறிவு எதுவும் இல்லை என்று சொல்வார்கள். அப்படித்தான் அவர்கள் மக்களை தண்டிப்பதும் மக்களை தொந்தரவு செய்வதும் சித்திரவதை செய்வதுமாக இருப்பார்கள். ஆனால் தேடுபவர்கள் அனைவரும் தங்கள் சுய விழிப்புணர்வை, ஆத்ம சாட்சாத்காராவை பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. குண்டலினி விழிப்புணர்வு மூலம் இது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நேற்று நான் சொன்னேன். குண்டலினியை பற்றி மக்கள் அனைத்து வகையான முட்டாள்தனமான விஷயங்களையும் எழுதியுள்ளனர். அவை உண்மை இல்லை. நான் உங்கள் தாய். நான் உங்களுக்கு உண்மையை சொல்லப் போகிறேன். நான் உங்களிடம் பொய் சொல்லப் போவதில்லை. உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் நான் உங்களுக்கு சொல்வேன். ஏனென்றால் இது உங்கள் நன்மைக்காக, உங்கள் நல்லதுக்காக, நீங்கள் விவேகத்துடன் இருப்பதற்காக. ஆகவே குண்டலினி உயரும் போது அவள் நுட்பமான மையங்களாக இருக்கும் உங்கள் வெவ்வேறு மையங்களை கடந்து அவற்றிற்கு ஊட்டம் அளித்து உங்கள் உச்சந்தலை எலும்பு பகுதியை துளைத்து உங்களை எங்கும் நிறைந்திருக்கும் சக்தியுடன் இணைக்கிறாள். அது பற்றி நமக்கு தெரியாது. பின்னர் உங்கள் கைகளில் நீங்கள் அதிர்வுகளை உணர்கிறீர்கள். அவை சைத்தன்ய லகரி என்று அழைக்கப்படுகிறது. ஆதி சங்கராச்சாரியார் இதை சௌந்தரிய லகரி என்று அழைத்தார். ஏனெனில் நீங்கள் இதனை கொண்டு சௌந்தரியத்தை தீர்மானிக்க முடியும்.
அதை அவர் அழகாக விவரித்துள்ளார். ஆனால் அவர்கள் ஆதி சங்கராச்சாரியா போன்றவர்களை எவ்வளவு சித்திரவதை செய்தார்கள், அதை நினைத்து பாருங்கள். எனக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அவர்தான் அன்னையை பற்றிய இதுபோன்ற ரகசியங்களை கொடுத்தவர், இதுபோன்ற சிறந்த விளக்கங்களை. அவர் எதற்காக சித்திரவதை செய்யப்பட்டார்? அவர் சித்திரவதை செய்யப்படும் அளவுக்கு அவர் என்ன தவறு செய்தார்? இப்போது நாம் சத்தியத்தின் பக்கம் நிற்க வேண்டும். மேலும் அம்மா, எங்களுக்கு உண்மை வேண்டும், உண்மை மட்டுமே, வேறு எதுவும் இல்லை என்று கேட்க வேண்டும். ஆத்மா என்பது நம் இதயத்தில் சர்வ வல்லமையுள்ள கடவுளின் பிரதிபலிப்பு என்று நான் நேற்று சொன்னேன். விஞ்ஞானத்தின் நிபந்தனைகள் உள்ள இந்த நாட்களில் ஒவ்வொரு விஞ்ஞானியும் தனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைக்கும் தர்ம விஞ்ஞான நிபந்தனைகளுக்கும் மேலே இது ஒரு புதிய வகையாகும். நான் சொல்கிறேன், அவர்களுக்கு எதுவும் தெரியாது, அபத்தமானது. இப்போது பல விஞ்ஞானிகள் சகஜ யோகாவிற்கு வந்து சகஜ யோகா பற்றி சொல்வதை காண்கிறீர்கள். அவர்கள் பரிசோதனை செய்து பார்த்ததால் அதனை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். முதல் சக்கரமான மூலாதாரா சக்கரம் கார்பன் அணுக்களால் ஆனது என்று நான் அவர்களிடம் சொன்னேன். ஏனெனில் இது பிருத்திவி, பூமி என்று பொருள், தத்துவத்தால் உருவானது. நீங்கள் கார்பன் அணுவின் ஒரு மாதிரியை உருவாக்கி பின்னர் அதனை இடது பக்கத்திலிருந்து வலது பக்கத்தை புகைப்படம் எடுத்து பார்த்தால் நீங்கள் அதில் உண்மையில் ஓம் என்று எழுதப்பட்டிருப்பதை காண்பீர்கள். நீங்கள் அதை வலது பக்கத்திலிருந்து பார்த்தால் இடது பக்கத்தில் ஒரு ஸ்வஸ்திகா இருக்கும். ஆனால் கீழிருந்து மேல் நோக்கி பார்த்தால் நீங்கள் ஒரு சிலுவையை காண்பீர்கள். மிகவும் பிரபலமான மருத்துவரான டாக்டர் ஒர்லிகர் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். அவர் தனது நோபல் பரிசை தவறவிட்டவர். ஏனெனில் அவர் ஒரு இந்தியர். மூன்று நான்கு சகஜயோகிகளான விஞ்ஞானிகளுடன் பரிசோதனை செய்தவர். அவர்கள் அவ்வாறு இருப்பதை சொன்னார்கள். அது அப்படித்தான் இருக்கிறது என்பது பற்றியும் சொன்னார்கள். விஞ்ஞானிகளிடம் அந்த அளவுக்கு சிறிய அறிவுதான் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் எல்லா விஷயங்களையும் வெளியில் இருந்துதான் பார்க்கிறார்கள். சகஜயோகா மூலம் நீங்கள் உள்ளிருந்து பார்க்கிறீர்கள். எல்லோரும் ஒரே மாதிரியாகத்தான் சொல்வார்கள். ஏனென்றால் இப்போது நான் இங்கே உங்கள் முன் ஒரு சிவப்பு கரையுடன் கூடிய வெள்ளை புடவை அணிந்து நிற்பதை காண்கிறீர்கள். அது எல்லோருக்கும் தெரியும். எல்லோரும் அதனை உணர்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே அது தெரியும். நீங்கள் அதை பார்க்கிறீர்கள். இது அப்படித்தான் என்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆனால் நீங்கள் அதை உணர்ந்தவுடன் உங்கள் கைகளில் நீங்கள் எதை உணர்ந்தாலும் அனைவருமே ஒரே மாதிரியாக உணர்வீர்கள். நீங்கள் பத்து குழந்தைகளை அழைத்து கண்களை கட்டி அவர்களிடம் கேளுங்கள், இந்த மனிதரிடத்தில் எது பாதிக்கப்பட்டுள்ளது என்று. இது ஒரு பெண்மணியா அல்லது ஆணா என்று அவர்களுக்கு தெரியாது. கண்கள் கட்டப்பட்டுள்ளன.
அவர்கள் இதுபோன்று ஒரு விரலை இதுபோல் வைப்பார்கள். அதாவது அவரது விஷுத்தி மோசமாகி உள்ளது என்று அர்த்தம். இந்த நபரிடம் உங்களுக்கு தொண்டையில் பிரச்சனை உள்ளதா என்று கேட்பார்கள். உங்களுக்கு எப்படி தெரியும் என்றால், எங்களுக்கு தெரியும், ஏனெனில் இந்த விரல் ஸ்ரீ கிருஷ்ணாவின் விரல், ஸ்ரீ கிருஷ்ணாவின் இடம். இது தொண்டையை குறிக்கிறது. இது அனைத்துக்கும் தொடர்பு உண்டு. புராணம் எல்லாம் அபத்தமானது அல்ல. தொண்ணூறு சதவிகிதம் அது முற்றிலும் உண்மையாக இருக்கும். நிச்சயமாக சில அபத்தமான விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் தொண்ணூறு சதவிகித புராணங்கள் புராணங்கள் என்று அழைக்கப்படுவற்றில் முற்றிலும் இது பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போது நாம் கோவில்களுக்கு செல்கிறோம். கோயிலுக்கு செல்வது மிகவும் நல்லது மற்றும் அதுபோன்று நிறைய உள்ளதாக நாம் நினைக்கிறோம். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? எதற்காக பிரார்த்தனை செய்கிறோம்? யாரிடம் பிரார்த்திக்கிறோம்? இந்த தெய்வங்கள் எல்லாம் என்ன? அவை நமக்குள் எவ்வாறு செயல்படுகின்றன? அவை நமக்குள் எங்கு வாழ்கின்றன? அவர்களின் வேலை என்ன? அவர்களை எவ்வாறு மகிழ்விப்பது போன்ற எதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் இந்த வெளிநாட்டினரிடம் கேளுங்கள், அவர்களுக்கு எல்லாம் தெரியும். முதலில் அவர்கள் கிறிஸ்தவ மதத்தினால் சோர்வடைந்தார்கள் என்பதுதான் விஷயம். அவர்கள் கண்ட அனைத்து முட்டாள்தனங்களாலும் அவர்கள் சோர்ந்து போயிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் மிகவும் புத்திசாலிகள். மேலும் அவர்களின் நிபந்தனைகள் மிகவும் குறைவாக இருந்தது. அவர்கள் யோசிக்கத் தொடங்கினர். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்கள் ஏன் இதை விரும்புகிறார்கள் என்று நமக்கு தெரியாது. அவர்கள் தயாராகிவிட்டனர். அந்த நேரத்தில் நாம் ஏராளமான போலி குருக்களை ஏற்றுமதி செய்தோம். சிறந்த ஏற்றுமதி என்பது போலி குருக்களை. கடவுளுக்கு நன்றி, நாம் காப்பாற்றப்பட்டு விட்டோம். நாம் ஏழைகள், அது ஒரு ஆசீர்வாதம். எனவே ஏராளமான போலி குருக்கள் அங்கு சென்று நிறைய பணம் சம்பாதித்தனர். இங்கேயும் நம்மிடம் நிறைய பேர் இருந்தார்கள். அதாவது போலி குருக்களை உருவாக்குவதில் நாம் வல்லவர்கள். மேலும் அவர்கள் மக்களை ஒருவரடுத்து ஒருவராக ஏமாற்றி நிறைய பணம் சம்பாதித்தனர். இவை அனைத்தும் பணம் சார்ந்தவை. ஆரம்பத்தில் இது எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் அனைவரும் என்னுடன் சண்டையிட மிகவும் ஆர்வத்துடன் இருந்தார்கள். கடவுளின் பெயரால் நீங்கள் பணத்தை எடுக்க முடியாது, அது மிக தவறானது என்று நான் சொன்னேன். நீங்கள் பணத்தை எடுக்க முடியாது என்று அவள் எப்படி சொல்ல முடியும் என்றார்கள். ஆனால் இப்போது பரவாயில்லை. ஒவ்வொருவராக அம்பலமாக தொடங்கினர். மேலும் பலர் அம்பலப்படுத்தப்படுவர். அவர்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதில்லை. அவர்கள் ஒவ்வொருவராக அம்பலத்துக்கு வருவார்கள். வெளிச்சம் வந்துவிட்டால் எல்லா இருளும் விலகத்தானே வேண்டும். அங்குள்ள அனைத்தும் வெளிப்படத்தானே வேண்டும். எல்லோரும் ஒரே மாதிரியாக உணர்கிறார்கள். அதை பற்றி எந்த சச்சரவும் இல்லை. ஏனென்றால் ஆத்மா என்பது சர்வ வல்லமையுள்ள கடவுளின் பிரதிபலிப்பு. அதுவே கடவுளின் சதாசிவாவின் பிரதிபலிப்பு. ஆதி அன்னையான ஆதி சக்தியின் வேலைக்கு சாட்சியாக இருக்கும் சதாசிவா நாடகத்தை சாட்சியாக பார்க்கிறார். சாட்சியாக மட்டுமே. உங்களுள் அவர் ஆத்மாவாக சாட்சியாக இருக்கிறார். ஆனால் அவர் உங்கள் கவனத்திற்குள் வரவில்லை. ஆனாலும் அங்கே அவர் உள்ளார்.
அவருடைய கவனம் குறைவாகவே உள்ளது. ஏனென்றால் அவர் உங்கள் சுதந்திரத்தில் எந்த வகையிலும் தலையிட மாட்டார். ஆகவே அவர் தானே அங்கு இருந்து கொண்டு கவனித்துக் கொண்டிருக்கிறார். அதுதான் தானியங்கி தன்னியக்க நரம்பு மண்டலம் என்று நாம் கூறும்போது அது தானாகவே இயங்கும் என்பதுதான். அதுவே ஆத்மா. அது சதாசிவாவின் ஒரு பிரதிபலிப்பாகும். இயற்கையாகவே அனைத்து பிரதிபலிப்புகளும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். அவற்றின் விளைவுகளும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். நிச்சயமாக விழிப்புணர்வு பெறப்படுவதற்கு முன்பு அது ஒரு கல்லில் பிரதிபலித்திருப்பது போல் இருக்கிறது என்று நாம் அதனை சொல்லலாம். அல்லது ஒரு சுவரில், அல்லது ஒரு விதமான ஒளிபுகா சாதனத்தில் பிரதிபலித்திருக்கிறது. விழிப்புணர்வு பெற்ற பிறகு நீங்கள் பிரதிபலிப்பாளர்களாக, அழகான பிரதிபலிப்பாளர்களாக மாறுகிறீர்கள். அது உங்களை பிரதிபலிக்கிறது. எல்லோரும் ஒரே விஷயத்தை பிரதிபலிக்கிறார்கள். ஆகவே ஆத்ம சாட்சாத்காராவின் விளைவு ஒவ்வொரு நபருக்குமே ஒரே மாதிரியாக இருக்கும். முதலில் அவர் தனது கைகளில் இந்த குளிர் காற்றை உணரத் தொடங்குகிறார். பின்னர் அவரது உச்சந்தலை பகுதியில் அதனை உணர்வார். அவர்கள் அனைவரும் ஒரே மாதிரியாக உணர்கிறார்கள். பின்னர் அவர்கள் இந்த மையங்களை உணர ஆரம்பித்து என்ன தவறு என்பதை கண்டுபிடிக்க தொடங்குகிறார்கள். அவர்கள் அனைவரும் எண்ணங்களற்ற விழிப்புணர்வை பெறுகிறார்கள். முதல் நிலையை நாம் நிர்விச்சார சமாதி என்று அழைக்கிறோம். கணப்பொழுதில் அது வேலை செய்கிறது. நீங்கள் சொல்லலாம், அம்மா, இது மிகவும் கடினமானது, அது எப்படி நடக்கும், மக்கள் இமயமலைக்கு செல்ல வேண்டியிருக்குமே என்று. சரிதான், அது ஒரு பொருட்டே அல்ல. நீங்கள் செல்ல வேண்டியதில்லை. அந்த நாட்கள் போய்விட்டன. எல்லாவற்றிற்கும் மேலாக நாகரிகம், நாகரிகத்தின் இந்த மரம் மிகவும் பெரியதாக வளர்ந்துள்ளது. அதன் வேர்கள் வளர வேண்டும். இல்லையெனில் முழு நாகரிகமும் தொலைந்துவிடும். இது வேர்களின் அறிவு. அதனால்தான் இந்த அறிவை அறிந்து கொள்ள நீங்கள் நுட்பமாக, சூட்சுமமாக மாற வேண்டும். குண்டலினி எழுந்து உங்கள் உச்சந்தலை எலும்பு வழியாக துளைத்து வெளியேறும் போது மட்டுமே இது சாத்தியமாகும். மேலும் அந்த நிகழ்வு எங்கும் நிரம்பியுள்ள கடவுளுடைய அன்பு சக்தியுடன் உங்களை இணைக்க வைக்கிறது. எனவே அந்த நிகழ்வில் நீங்கள் உணரும் முதல் விஷயம் கூட்டுணர்வு. ஏனென்றால் எல்லோருமே ஆத்மாதான். அதனால் நீங்கள் மற்றொரு ஆத்மாவை உணர முடியும். நீங்கள் மற்றொரு ஆத்மாவை உணர முடியும். நீங்கள் இன்னொரு ஆத்மாவை உணர முடியும். நீங்கள் அவர்களின் உடலை உணர முடியும். அவர்களின் மனதை நீங்கள் உணர முடியும். நீங்கள் எதையும் உணர முடியும். உங்கள் நரம்பு மண்டலத்தில், உங்கள் மத்திய நரம்பு மண்டலத்தில் நீங்கள் பெறும் முதல் பண்பு சமுகிக் சேத்தனா, அதாவது கூட்டுணர்வு ஆகும். உங்கள் பரிணாம வளர்ச்சியில் உங்களுக்கு எது கிடைத்தாலும் அது உங்கள் மத்திய நரம்பு மண்டலத்தில் வெளிப்படுகிறது. இப்போது உதாரணமாக உங்களிடம் ஒரு நாய் அல்லது குதிரை இருந்தால் அவற்றை மிகவும் அழுக்கான பாதை வழியாக அழைத்துச் செல்ல விரும்பினால் அது போகும், அது கவலைப்படாது.
ஆனால் ஒரு மனிதனுக்கு இது மிகவும் கடினம். ஏனென்றால் நமது பரிணாம வளர்ச்சியில் நமது மத்திய நரம்பு மண்டலம் வாசனை உணர்வை, அழகு உணர்வை உருவாக்கியுள்ளது, சரிதானே? எனவே அவை நம்முள் உருவாகியுள்ளன. அவை உருவானவுடன் என்ன நடக்கிறது என்றால், இப்போது மனிதர்களாகிய நாம் நமது பரிணாம வளர்ச்சியிலும் நம் நுட்பமான உணர்திறன்களிலும் நிச்சயமாக விலங்குகளை விட உயர்ந்தவர்களாக இருக்கிறோம். ஒரு நாயை பொறுத்தவரை நீங்கள் இந்த இடத்தில் என்ன வைத்திருக்கிறீர்கள், நீங்கள் எப்படி அலங்காரம் செய்துள்ளீர்கள், எந்த நிற ஆடை அணிந்துள்ளீர்கள், எதுவும் முக்கியமில்லை. நமக்கு அது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் உங்களின் உணர்திறன் மேம்பட்டுள்ளது. நமது பரிணாம வளர்ச்சியின் காரணமாக அது மேம்பட்டுள்ளது. நாம் மனிதர்களாகிவிட்டோம். ஆனால் மனித நிலையில் நமக்கு ஒரு சிக்கல் உள்ளது. அந்த பிரச்சனை என்னவென்றால், நாம் நம் தலையில் இரண்டு விஷயங்களை உருவாக்கியுள்ளோம். அது அகங்காரம் மற்றும் மமகாரம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் நீங்கள் அதனை அகங்காரம் மற்றும் நிபந்தனைகள் என்று அழைக்கிறீர்கள். இந்த இரண்டு விஷயங்களும் நம் தலையில் குறுக்காக கடந்து செறிவூட்டுகின்றன. நாம் ஒரு மூடிய ஆளுமையாக ஆகிறோம். குண்டலினி உயரும்போது அவள் ஒன்றுக்கொன்று குறுக்காக பார்வை நரம்பு இருக்கும் இடத்தில் உள்ள ஆக்ஞா சக்கரம் இருக்கும் வழியாக சென்று இந்த இரண்டாலும் உறிஞ்சப்பட்டு சகசிராராவை திறந்து குண்டலினி வெளியே செல்கிறது. இது ஒரு ஜீவனுள்ள செயல்முறை. இது நீங்கள் செய்யக்கூடியதல்ல. நீங்கள் ஒரு விதை விதைக்க விரும்புகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அதன் குருத்தை வெளியே வரவைத்து முளைக்க வைக்க முடியாது. நீங்களாக விதையை முளைக்க வைக்க முடியாது. இது ஒரு ஜீவனுள்ள கடவுளின் ஜீவனுள்ள செயல்முறை மற்றும் அது ஒரு ஜீவனுள்ள ஆற்றல். ஒரு பெரிய வித்தியாசம் உள்ளது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். எனவே குண்டலினியின் உயர்வு தன்னிச்சையாக நடக்கிறது. அவள் உங்கள் தாய். அவள் உங்களை தொந்தரவு செய்யாமல் மிகவும் அழகாக நகர்கிறாள். அவள் தன் குழந்தையை நன்கு அறிவாள். அவள் உங்களுக்கு விழிப்புணர்வு வழங்க வேண்டிய வாய்ப்பு இது. அவள் வாழ்நாள் முழுவதும் உன் வாழ்நாள் முழுவதும் உன்னை நேசித்தாள். உன்னை பற்றியும் உன் எல்லா பிரச்சனைகளை பற்றியும் அவள் அறிந்திருக்கிறாள். நீங்கள் ஒரு குறும்பு பையனைப் போல இருந்தீர்கள். அது ஒரு பொருட்டே அல்ல என்று அவர் கூறுகிறார். இதுவே அவர்களுக்கு விழிப்புணர்வு தரும் வாய்ப்பு. அவள்தான் நன்றாக வந்து அழகாக அதை செய்கிறாள், துளைக்கிறாள். இதெல்லாம் நடக்கிறது. ஆனால் அவள் பிரம்மரந்திரத்தை தொடும்போது அல்லது பிரம்மரந்திரத்தை துளைக்கும் போது அங்கே சதாசிவாவின் இருக்கை இருக்கிறது. அவருடைய பிரதிபலிப்பு அங்கே உள்ளது. ஆனால் இருக்கை இங்கே இதயத்தில் உள்ளது. இவை நம் தலையில் உள்ள பீடங்கள். ஏழு பீடங்கள் மற்றும் சக்கரங்கள் அதற்கு கீழே உள்ளன. எனவே அவள் அதை துளைக்கும் போது நாம் என்ன செய்கிறோம் என்றால், உண்மையில் நாம் சதாசிவாவின் பாதங்களை தொடுகிறோம். அப்படித்தான் நம் இதயத்தில் உள்ள ஆத்மா நம் கவனத்திற்குள் வருகிறது. ஆத்மா நம் கவனத்திற்குள் வரும்போது நாம் ஞானம் பெறுகிறோம். நம் கவனம் அறிவொளி பெறுகிறது. இந்த கவனம் மிகவும் விழிப்பாக உள்ளது. அது எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறது.
இங்கே உட்கார்ந்து கொண்டு நீங்கள் மக்களை பற்றி அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை உங்கள் சக்கரங்களில் காணலாம். அவர்கள் என்ன ஆடைகளை அணிந்திருக்கிறார்கள், வங்கியில் எவ்வளவு பணம் வைத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் விவாதிக்க மாட்டீர்கள். ஆனால் அவர்கள் தங்களின் எந்த சக்கரங்களில் என்ன இருக்கிறது, என்ன பிரச்சனை உள்ளது என்பதை அவர்கள் பார்க்க முடியும். இங்கே உட்கார்ந்து நீங்கள் அவர்களை குணப்படுத்த முடியும். இங்கே உட்கார்ந்து அவர்களுக்கு உதவ முடியும். ஆனால் அவர்கள் இந்த எங்கும் நிறைந்துள்ள சக்தியுடன் ஒன்றிணைந்து இருக்க வேண்டும். அது மிகவும் முக்கியம். அவர்கள் அப்படி இல்லை என்றால் அதற்கு சிறிது நேரம் எடுக்கும். எனவே முதலில் நீங்கள் நிர்விச்சார நிலை, அதாவது நிர்விச்சார சமாதி நிலையாக ஆக வேண்டும். மற்றும் மற்றவர்களுக்கு விழிப்புணர்வை கொடுப்பதன் மூலம் உங்கள் கூட்டுணர்வை செயல்படுத்த தொடங்குவீர்கள். இந்த குண்டலினியை எழுப்புவதற்கான உரிமை உங்களுக்கு உண்டு. உங்கள் கைகளால் குண்டலினியை உயர்த்தலாம். இங்கே பாடும் இந்த நபர்களில் சிலர் ஆயிரம் பேருக்கு விழிப்புணர்வை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்களும் அதை செய்ய முடியும். ஏனென்றால் இப்போது உங்களுக்கு அந்த சக்தி இருக்கிறது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் உங்களுக்கு சிம்மாசனம் வழங்கப்பட்டுள்ளது, அதில் நீங்கள் அமர வைக்கப்பட்டுள்ளீர்கள். இப்போது நீங்கள் ஒரு அழகான மகுடத்தால் அலங்கரிக்கப்பட்டுள்ளீர்கள். ஆனால் இன்னும் நீங்கள் ராஜாவாகிவிட்டீர்கள் என்பதை நம்ப விரும்பவில்லை. இப்போது உங்களை எப்படி நம்ப வைப்பது? இரண்டாவது விஷயம் தன்னம்பிக்கை. அது மிகவும் எளிதானதல்ல. தங்களுக்கு சுய விழிப்புணர்வு கிடைத்துவிட்டது என்பதை அவர்களால் நம்ப முடியவில்லை. மேலும் அதை தொடருங்கள், அதை செய்து பாருங்கள், நீங்கள் உங்களின் சொந்த குருவாகிவிட்டீர்கள், அதனை கொண்டு முன்னேறுங்கள் என்று சொன்னாலும் அவர்களால் முடியவில்லை. அவர்கள் பயப்படுகிறார்கள். ஆனால் இந்த மோசமான ஏமாற்றுக்காரர்கள் அனைவராலும் அவர்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்க முடியவில்லை. அவர்களுக்கு அந்த ஞானம் இல்லை, எதுவும் இல்லை. அவர்கள் ஜீவனற்ற குருக்களாக மாறுகிறார்கள். அவர்களுக்கு பின்னால் ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை முட்டாளாக்குகிறார்கள், பணம் சம்பாதிக்கிறார்கள், அவர்கள் வாழ்க்கையை கெடுக்கிறார்கள். சகஜ யோகிகளாக இருப்பவர்கள் எல்லா ஞானமும் எல்லாவற்றையும் கொண்டவர்கள். மேலும் அவர்கள் மிகவும் பணிவானவர்கள், அவர்கள் மிகவும் எளிமையானவர்கள். ஆனால் அவர்கள் ஒவ்வொருவரையும் பற்றி அறிவார்கள். அங்கு வரும் எவரும் ஆ எங்களுக்கு இது தெரியும் என்பதை அறிவார்கள். அவர்கள் அனைவருக்கும் அது தெரியும். ஆனால் அவர்கள் அதை சொல்ல மாட்டார்கள். தங்கள் சொந்த அறிவில் அவர்கள் இது இதுதான் என்று உங்களுக்கு சொல்வார்கள். அவர்களுக்கு தெரியும். பின்னர் கூட்டாக அவர்கள் அந்த நபருக்காக வேலை செய்வார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. அது செயல்படும். ஆகவே ஆத்மாவின் இரண்டாவது இயல்பு என்பது அது ஒரு கூட்டு இருப்பு என்பதற்கும் மேலே அது ஒரு முழுமையான இருப்பாகும். நாம் ஒரு ஒப்பீடான உலகில் வாழ்கிறோம். இது நல்லது, இது மோசமானது, இது இதுதான், இது அதுதான். ஆனால் இது ஒரு முழுமையான இருப்பு. அதன் அர்த்தம் நீங்கள் ஒரு புகைப்படத்தை நோக்கி உங்கள் கைகளை இப்படி வைக்கிறீர்கள். உடனடியாக அது விழிப்புணர்வு பெற்ற ஆத்மாவால் உருவாக்கப்பட்டிருந்தால் நீங்கள் அதிர்வுகளை பெறத் தொடங்குகிறீர்கள்.
யாரையாவது நினைத்துக் கொள்ளுங்கள். அவர் விழிப்புணர்வு பெற்ற ஆத்மாவா? உங்கள் கைகளை இப்படி வைத்தால் அறிந்து கொள்ளலாம். கடவுளை நம்பாதவர்கள் பலர், தன்னை கடவுள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் கடவுளை நம்புவதில்லை. அதாவது இது மிகவும் முறையற்றது. ஆனால் அவர்கள் கடவுளை நம்பவில்லை என்று வைத்துக்கொண்டால் அம்மா கடவுள் இருக்கிறாரா என்று கேட்க வேண்டும். அவ்வளவுதான், முடிந்தது. அவர்கள் அதிர்வுகளை பெறுவார்கள். எல்லாவற்றையும் நிரூபிக்க முடியும். எல்லாவற்றிற்கும் பிரமான், ஆதாரம் என்று பொருள் உள்ளது. இதுவரை சொல்லப்பட்ட அனைத்திற்கும் பிரமான் உள்ளது. இது உங்களுக்கு நிகழும் மிகப்பெரிய விஷயம். உங்கள் சைதன்யத்தின் மூலமாக நீங்கள் பிரமானை பெறுவீர்கள். மிகவும் கவனமுள்ள, மிகவும் ஆற்றல் வாய்ந்த, மிகவும் செயலான இந்த சித்தம் உங்களை தூய்மைப்படுத்துகிறது. உங்கள் பிரச்சனை எங்கே உள்ளது, எந்த சக்கரம் பிடிக்கிறது என்பதை அவர்கள்